நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவிலே சரள யோகம் என்ற தலைப்பிலே பேசுகிறேன். சரள யோகம் என்பது எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலேயே ஆட்சி பெறுவது என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எட்டாம் இடம் என்பது ஆயுளை குறிக்கக்கூடிய இடம். அது மறைவு ஸ்தானம். மறைவு வழிகளிலே பணத்தையும் கொடுக்கும். இரண்டாம் இடம் தனஸ்தானத்திலே இருக்கும் கிரகங்கள் யாராக இருந்தாலும் எட்டாம் இடத்தை நேரடியாக ஏழாம் பார்வையாக பார்ப்பார்கள். எனவே பண வருமானம் அடிக்கடி கிடைக்கக்கூடிய இடமும் கூட எட்டாம் இடம். பொதுவாக 6, 8, 12 ஆகிய மூன்று இடங்களும் மறைவு ஸ்தானங்கள். இந்த மறைவு ஸ்தான கிரகங்கள் மறைவு ஸ்தானமான 6, 8, 12லேயே அமர்ந்தாலும் அல்லது உச்சம் பெற்றாலும் 6, 8, 12 கூடையவர்கள் உச்ச ராசியாக இருந்து அதிலே உச்சம் பெற்றிருந்தாலும் உன்னதமான பலன்களை தருவார்கள். நீடித்த ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்திலே. எட்டாம் இடம் ஆயுளை குறிக்கக்கூடிய இடம் என்பதால் ஆயுள் 90 வயசுக்கு மேல் 100 வயதில் வரையிலும் கூட வாழக்கூடிய ஒரு நீடித்த ஆயுளை தந்துவிடும். செல்வத்தையும் தேவையற்ற செலவுகள் இல்லாமல் நல்ல குடும்ப செலவுக்கு தேவையான அளவுக்கு அதிகமாகவே பண வருமானத்தை கொடுக்கும். பல மறைவு ஸ்தான வழிகளிலேயும் எட்டாம் இடம் பணத்தை தரும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது உயில் சொத்து பெறுபவர்கள், அனாமத்து லாட்டரி போன்ற அனாமத்து வருமானங்களை பெறுபவர்கள், இவர்களெல்லாம் மறைவு வழியிலே பணத்தை பெறுபவர்கள். இவ்வாறும் ஜோதிட சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அவரவர் ஜாதகத்தை பார்த்து எட்டாம் இடத்து கிரகம் எட்டிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறதா, சரள யோகம் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ளலாம். எட்டாம் இடத்துக்கு இருபுறமும் ஆறாம் இடமும் ஒன்பதாம் இடமும் ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடமும் இருக்கும். ஆக ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருக்க வேண்டும். எட்டாம் இடத்து கிரகம் இருக்கும் ராசியிலே எட்டாம் இடத்திலே ஆட்சி பெற்ற கிரகம் இருக்கையிலே அதுக்கு இருபுறமும் ஏதாவது ராகு கேதுகளோ அல்லது வேறு கிரகங்களோ இருக்க வேண்டும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இல்லாவிட்டால் அனாமத்தாக 8ஆம் இடத்து கிரகம் இருந்தால் அது நல்ல சிறப்பு இல்லை என்றும், ஆனால் தீர்க்க ஆயுளை மட்டும் கொடுக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இரு கிரகங்கள் 7, 9 இருந்தால் உன்னதமான நல்ல பலன்களை ஜாதகர்கள் பெற முடியும் என்பதை அன்போடு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.